வணக்கம். நான் கோவை எஸ்கேபி சிட்டாடல் லைஃப் ஸ்கில் அகாடமியிலிருந்து பேராசிரியர் கந்தசாமி பேசுகிறேன். நாம் நம்முடைய Civil Engineering Tamil T V VANDI Pi THA சேனலில் தொடர்ந்து அபிராமி அந்தாதி பாடல்களை பார்த்து வருகிறோம். இதுவரை நான் ஏழு பழைய பாடல்களை பதிவிட்டிருக்கிறேன். இப்போது இந்த பதிவில் எட்டாவது பாடலை நாம் பார்த்து விடலாம். அதற்கு தமிழறிஞர் Ki.Va. Jaganathan அவர்கள் எழுதிய உரையை உரையோடு நானும் எளிய உரைகளை சேர்த்து இந்த பதிவில் தந்து வருகிறேன். அதற்கு நீங்கள் தொடர்ந்து தந்து வருகிற ஆதரவுக்கு நன்றிகள். இந்த எட்டாவது பாடலுக்கு அழியாத கன்னிகை என்று பேராசிரியர் திரு கிவாஜா அவர்கள் தலைப்பு தந்திருக்கிறார்கள். இந்த பாடலை படித்து பயன்பெறுவதன் பயன் பற்றுக்கள் இறங்கி பக்தி பெருகிடும் என்பதாகும். வாருங்கள், பாடலை பார்த்து விடலாம். கடந்த ஏழாவது பாடல் சுந்தரியே என்று முடிந்தது. ஆகவே இந்த பாடல் சுந்தரி எந்தன் துணைவி என் பாசத் தொடரையலாம் வந்தரி சிந்தூர வண்ணத்தினாள் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தரவே என்று அபிராமி பட்டர் இதை பாடுகிறார். இது மூலப்பாடல். இவ்வாறுங்கள் இதனை வழக்கம் போல் நாம் தனித்தனி சொற்களாக பிரித்து எளிய தமிழில் எல்லோரும் அழகாக பாடும்படி நாம் பார்க்கலாம், பாடி மகிழலாம். சுந்தரி என்னை துணைவி என் பாசத்தொடரையலாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினள் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தரவே என்று அபிராமி பட்டர் இதை பாடுகிறார். வாருங்கள், இந்த பாடலினுடைய மூலப்பாடலுக்கு எழுதப்பட்ட ஒவ்வொரு சொல்லுக்கான பொருளை நாம் முதலில் அரும்பத உரையாக பார்த்து விடலாம். சுந்தரி என்றால் அழகி, சுந்தரம் என்றால் அழகு. ஆகவே அன்னை அபிராமி என்ற பேரழகியை குறிப்பதற்கு சுந்தரி என்று அபிராமி பட்டர் முதலில் விழிக்கிறார். எந்தை துணவி என்றால் எம் தந்தையாகிய சிவபெருமானின் மனைவி என்று பொருள். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி என்று மகாகவி பாரதியார் பாடுவார். என் பாசத்தொடரி ஆசாபாசங்கள் எனும் விலங்குகளை அல்லது தளைகளை எல்லாம் வந்தரி எல்லாவற்றையும் வந்து அவளே வந்து ஆட்கொண்டு அரி என்றால் அழிக்கும், அழிக்கின்ற வல்லமை படைத்தவள் என்று பொருள். சிந்துர வண்ணத்தினள் அபிராமியை பல்வேறு முறை போற்றி புகழ்ந்தாலும் அபிராமி பட்டர் அவளை எப்போதுமே சிந்தூர வண்ணமாக செவ்வண்ணத்திற்கு உவமை கூறுவார். செவ்வண்ணமான தோட்டம் கொண்ட அன்னையே என்று பொருள். மகிடன் தலைமேல் என்றால் உலகத்தை காப்பதற்காக மகிடாசுரன் என்ற அரக்கனை அன்னை வதம் செய்து அவன் தலையின் மேலே அந்தரி, அந்தரி என்றால் பர ஆகாச வடிவினாளாக நின்றவளே என்று விളിக்கிறார். ஆகவே இவளுக்கு துர்க்கை என்ற மகிடாசுரனை வதம் செய்ததால் மகிடாசுர மர்த்தினி என்றும் துர்க்கை என்றும் அன்னை அபிராமிக்கு பெயர். நீலி நீல வண்ணத்தினால மகாகாளி, அழியாத கன்னிகை கன்னி பருவம் என்றும் அழியாத ஆம் கன்னியாகுமரி என்றும் அன்னையை அழைக்கலாம். ஆரணத்தோன், ஆரணம் என்றால் வேதம், வேதனாகிய பிரம்மதேவனை கந்தரி கைத்தலம் கைத்தலத்தாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது கம் என்றால் கபாலம், எதுகைக்காக கந்தரி என்று, எதுகை முறைக்காக கந்தரி என்று தரப்பட்டிருக்கிறது. கபாலத்தை தரி என்றால் ஏந்திய திருக்கரத்தை உடையவளே என்று பொருள். மலர்த்தாள் செந்தாமரை மலரை போன்ற திருவடிகளை உடைய அன்னை அபிராமியே என் கருத்தரவே என் உள்ளத்தில் உள்ளே நிலை பெற்றிருக்கின்றன என்று அபிராமி பட்டர் அவளை தன்னுடைய அவர்களுடைய பாடலில் இவ்வாறு பாடுகிறார். வாருங்கள், நாம் அதனுடைய பொழிப்புரையை இப்போது பார்க்கலாம். அழகி எம் தந்தையாகிய சிவபெருமானின் வாழ்க்கை துணைவி, என் பாசமாகிய தடைகளையெல்லாம் என்பால் கொண்ட பேரருளால் தாமே எழுந்தருளி வந்து அளிக்கும் சிந்துரம் போன்ற செவ்வண்ண மேனியுடையவளவே, மகிடாசுரன் தலைமேல் நிற்கும் அந்தரியே. அந்தரி பாதம் என்று நாம் இதற்கு முன்னால் ஒரு பாடலில் பார்த்தோம். அந்தரி என்றால் பர ஆகாச வடிவை உடையவள் என்று பொருள். நீல நிறத்தை உடையவளே, நீலி என்ற காளியே, அழியாத கன்னிகையே, வேதனாகிய பிரம்மனது கபால ஓட்டை ஏந்திய திருக்கரத்தை உடையவளாகிய அன்னை அபிராமியே, நின் திருவடி தாமரைகள் என் உள்ளத்தின் உள்ளே என்றும் எழுந்தருளியிருக்கின்றன என்று அபிராமி பட்டர் இதனை பாடுகிறார். பாருங்கள், இந்த பாடலை நாம் பாடுவதால் நமக்கு பற்றுக்கள் நீங்கி பக்தி பெருகிடும் என்று ஒரு நம்பிக்கை. அம்பிகைக்கு மகிஷாசுரமர்த்தினி என்று லலிதா சகஸ்ரநாமத்தில் ஒரு பெயர் இருக்கிறது. அன்னை அபிராமி ஆகிய இறைவியின் திருவடி தாமரைகளை என் நெஞ்சில் இணைத்து நாள்தோறும் வழிபடுகிறேன் என்பதை இப்பாடலின் உட்கருத்தாக அபிராமி பட்டர் கூறுகிறார். பாருங்கள், மீண்டும் ஒரு முறை அழியாத கன்னிகை என்ற தலைப்பிலான அந்த பாடலை நாம் பாடி மகிழலாம். சுந்தரி எந்தை துணவி என் பாசத்தொடரையலாம் வந்தரி சிந்தூர வண்ணத்தினாள் மகிழன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே.
வணக்கம், நன்றிகள். இந்த மூல நூல் திருப்பனந்தாள் காசி மடம் ஸ்ரீலஸ்ரீ காசிவாசி அருணந்தி சுவாமிகள் அவர்களுடைய திருவுளப்பாங்கின்படி கலைமகள ஸ்ரீ கிவாஜா அவர்கள் எழுதிய உரை முதலியவற்றுடன் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்திற்கு இந்த பதிப்பிற்கு நாம் நன்றிகள் கூறிக்கொள்கிறோம். வணக்கம், நன்றிகள். அடுத்த பதிவில் நாம் மீண்டும் அடுத்த பாடலை நாம் பார்ப்போம்.
If you like this channel, subscribe, click bell button and comment.